ஹாய் வீவர்ஸ், யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும் அவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கும் பலாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வரல. அம்மா ஊர் போயிருந்தோம் இல்லைங்களா, அம்மா வீட்டில் 2 மரம் வளர்த்துட்டு இருக்காங்க. அதுலேருந்து தான் நாங்கள் பறித்து எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ அந்த பழத்தை தான் அவர் கட் பண்ணிகிட்டு இருக்காரு. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி சைடு தான் இருக்குது. பண்ருட்டினாலே பலாப்பழம் தானே. பலாப்பழத்துக்கு பேர் போன ஊர் தானே பண்ருட்டி. அந்த சைடு தான் இருக்குது எங்கள் ஊரும். அது உள்ளே இருக்க குச்சிப்பாளையம்ன்ற கிராமம் தான் எங்கள் ஊர். ஆக்சுவலாக இந்த பழம் எடுத்துகிட்டு வந்து 2 டேஸ் ஆயிடுச்சு. அப்பா என்ன சொல்லியிருந்தாருன்னா, வாசனை வந்ததும் அறுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா பழம் வந்து அமுங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் வாசனையே வரல. சரி எப்படி இருக்கும்னு தெரியலன்னு கட் பண்ணி பார்த்தோம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசனை கமகமன்னு வருது. அறுத்து எடுத்தோன்னா உள்ள நல்லா சொலையும் நிறையா இருக்குது. எங்களுக்கும் பலாப்பழம்னாலே ரொம்ப பிடிக்கும். பசங்க எல்லாம் கட் பண்ண கட் பண்ண குட்டீஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க ஒன்று ஒன்றா.
அக்காவும் கதை பேசுகிறாங்க அங்கே.
ஆக்சுவலாக சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா பண்ருட்டிலாம் பலாப்பழம் அதிகமாக இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டிலையே மரம் வளர்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் காய் வைக்கும் அந்த மரத்தில். எங்கள் வீட்டில் குட்டீஸ் பார்த்தீங்கன்னா பழம் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்தே கட் பண்ணுங்க கட் பண்ணுங்கன்னு ரொம்ப நச்சரிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு. பழம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தேன் சொலை மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டு உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கட் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குன்னாரு, ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னாரு. ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பழம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நல்லாவே காய்ச்சிட்டு இருந்தது காய். ரிலேஷன்ஸ்லாம் எல்லாருக்கும் ஒரு ஒரு பழம் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா மரத்தில் ஒரு 3 காய் தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே வரல, என்னன்னு தெரியல. ஆனால் பழத்தோட டேஸ்ட் வந்து இந்த தடவை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா ரொம்ப இனிப்பாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
எங்க வீட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அந்த அளவு பழம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பலா மரத்தில் பார்த்தீங்கன்னா, நாங்க மருந்து எதுவுமே போடல. நேச்சுரலா அதுவாகவே வளர்ந்த மரம் தான். எங்க வீட்டு தோட்டத்தில் விளையிற லெமன்லேருந்து, கொய்யா மரத்துலேருந்து, இந்த பலாப்பழம் எதுலேயுமே மருந்து எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். தானாகவே வளர்ந்து வர மரம் தான். நன்றி.